வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா 12 ராசிகள்லேயே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க, எதையுமே சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்களா அந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்லதை கெட்டதை நல்லா அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே டக்குன்னு இறங்க மாட்டாங்க. கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமையாக அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலி, ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பேச்சு திறமை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தாங்க இல்லையா, அதனால் பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. என்ன ஒன்று முன்ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. அதனால் மற்றவங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். என்ன ஒரு டக்குன்னு முடிவே எடுக்க மாட்டேங்கிறாங்களே, ரொம்ப நேரம் யோசிக்கிறான், பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறாங்களே, டக்குன்னு ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி குடும்ப உறுப்பினர்கள்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க. வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக அனுபவித்து வாழணும், ரொம்ப சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ இவங்களுடைய வாழ்க்கை துணை அமைந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்துடும். உங்களுக்கும் திருமணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா இந்த துளாராசி என்பர்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு கலையாக இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்க. இவங்க ஏழ்மையாக இருந்தால் கூட இவங்களை இருக்கிற அந்த ரேஞ்சு பார்த்தா நல்ல ஒரு ஆடம்பரமாக நல்ல ஒரு வசதி படைத்த நபர்கள் போல் மற்றவங்களுக்கு தோற்றமளிக்கக்கூடியவங்களை இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு டக்குன்னு வந்துடும். யாராவது ஒரு தப்பாக ஒரு விஷயத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா டக்குன்னு கோபப்பட்டு அந்த இடத்துலையே அவங்கக்கிட்ட வாதாடக்கூடியவங்களும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. கூட இருக்கிறவங்க ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்கன்னா உடனே அதை தண்டிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தொழிலாகட்டும் வியாபாரத்துலேயாகட்டும் யாராவது ஏதாவது சின்ன இடர்பாடை கொடுக்குறாங்க, தேவையில்லாத பிரச்சனை இழுக்கிறாங்க, தேவையில்லாமல் சட்டத்துக்கு புறமாக ஏதாவது ஈடுபடுறாங்க அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்துலையே அவங்களை கண்டிக்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குது. அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்கள் எப்பவுமே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய தாய் தந்தையாரோட ஆசையும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சி, தொழில், வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எப்பவுமே உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு எந்த ஒரு நல்ல காரியம் செய்யறதா இருந்தாலும் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராசியில் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுய கௌரவம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேருக்குன்னு தனி ஒரு மதிப்பு, தனி ஒரு அந்தஸ்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதற்கான நேரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தில் செய்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் அதில் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். எடுக்க மனதில் நினச்ச அந்த காரியம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறதுனால ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை உள்ள நபராகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு நபராகவும் வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சுப நிகழ்வு உங்களுடைய குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதுவும் உங்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் புதிய திட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தீட்டுவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதுசாக ஒரு பதவியோ அல்லது முக்கிய பொறுப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய யோகம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. அரசியல் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு பணியாளர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, மேலதிகாரியோட பாராட்டு, அதே மாதிரி ஏதாவது ஒரு கூடுதலாக ஒரு ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாங்கிய கடனெல்லாம் திருப்பி அடிச்சுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த துளாராசி என்பர்கள் வாழ இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. ஒரு துடிப்புள்ள ஒரு நபராக, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நபராக இனி வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள், தேவையில்லாத பிரச்சனை இருந்தது இல்லையா, அது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக நிலம் வாங்கிட்டோம்னா நம்ம ஒரு வீடு கட்ட முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். வீடு கட்டக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் காதலிச்சவங்களே திருமணம் செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. குடும்பத்தோடு எங்கேயாவது உல்லாசமாக வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பெலாம் இந்த காலகட்டத்தில் அமையும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்த பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. குறிப்பாக வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பிரதோஷ நாளில் இந்த துளாராசி அன்பர்கள் சந்தன அபிஷேகம் செய்து வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பம், தேவையில்லாத பயம் இது எல்லாமே சரியாகும். மனதுக்கு ரொம்ப அமைதி கிடைக்கும். பிரதோஷ நாளில் போய் நந்தீஸ்வரருக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த துளாராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் விரைய செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைஞ்சி ஓரளவுக்கு ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் கொஞ்சம் வரும். லாபக்கேது இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். சூரியனும் வரவுக்குரிய இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு வரவு அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு பகவானுக்கு குருவோடைய பார்வை இருக்கிறது. சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். சொத்துல ஏற்பட்ட அந்த வீண் விவகாரம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாப சூரியனால் அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றி அமையும். குறிப்பாக அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உயர் பதவியோ அல்லது மேல் அதிகாரியோட பாராட்டோ இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக நாங்கள் தேர்வு எழுதிக்கிட்டே இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வேலை கிடைக்கக்கூடிய, குறிப்பாக அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன குருவோடைய சஞ்சாரம் கொஞ்சம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வருவீங்க. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்று சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிந்தால் பக்கத்தில் இருக்கிற லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சுப தடைகள் எல்லாமே நீங்கும். சுபகாரியெல்லாம் உங்கள் வீட்டில் ரொம்ப தடையாகவே இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.